திருக்குறள் அதிகாரம் பதினாறு பொறையுடைமை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை பொறை நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றியொழுகப்படும் ஒருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன்போற் பொதிந்து ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறனல்ல செய்யாமை நன்று மிகுதியான் மிக்கவை செய்தாரை தந்தம் தகுதியான் வென்றுவிடல் துறந்தாரின் தூய்மை உடையவர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோற்கிற்பவர் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோர்பாரின் பெண்